ஹாய், ஆஃப்டர்நூன் பக்கமாக ஹஸ்பண்டையும் பாப்பாவை ரெடி பண்ணி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டேன். ஹவுஸ் வந்து டீப் க்ளீன் பண்ணுற வேலை இருந்தது. ஸோ ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டேன். பாப்பாவுக்கு வந்து வேக்சினேஷன் போட வேண்டியது இருந்தது. போட்டுட்டு அப்படியே நைட் டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ மங்கள விலாஸ் ஹோட்டலுக்கு வந்திருந்தோம். எங்கே இருக்குன்னா அஸ்தம்பட்டியிலேருந்து சாரதா காலேஜ் போகிற ரோடு இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. கொஞ்சம் உள்ளே இருக்கும். ஆம்பியன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. One side sofa, one side வந்து சேர் கொடுத்துருந்தாங்க. ஸோ பாப்பாவை வந்து அவங்க கூட சோஃபாவில் உட்கார வச்சிட்டேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் ஆர்டர் பண்ணியாச்சு. இங்கே வந்து ஹலால் தான். குழம்பு வந்து சிக்கன் அண்ட் மட்டன் வந்து கொடுக்குறாங்க. இது மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு வந்து இது. சைட் டிஷ்ஷுக்கு வந்துட்டு நாட்டுக்கோழி சுக்கா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு டேஸ்ட் வந்து. பீசஸும் நல்லா வந்து வெந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாப்பா நிற்கவே இல்லை, அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருந்தால் எப்படியோ மேனேஜ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் புரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து நூல் பரோட்டா, நான் நார்மல் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்லா இருந்துச்சு டேஸ்ட் வைஸ். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து வரோம், நல்லா இருந்தது. அப்புறம் அவங்க வந்து எக் தோசை ஆர்டர் பண்ணாங்க. நான் வந்து ப்ளைன் தோசையே போதும் அப்படின்னு. ஸோ ஆஃப்டர்நூன் வந்து நான் சாப்பிடவே இல்லை. ஏன்னா ஃபுல்லாக வந்து ஒர்க் இருந்துகிட்டே இருந்ததா அவங்க வர வரைக்கும் ஒர்க் பண்ணேன் நான். அதனால் நான் எனக்கு வந்து குக் பண்ணல. ஸோ பசிக்குதுன்னு சொல்லிட்டு எகைன் வந்து ஒரு நூல் பரோட்டா ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் பண்ணேன். அவங்க வந்து கோலி சோடா வந்து வாங்கி குடிச்சிருந்தாங்க. நூல் பரோட்டா நல்லா இருந்துச்சு, இது நல்லா கிறிஸ்பியாக. ஃபைனலாக பில் பே பண்ணிவிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.